இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நிறைய பொரியல் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், கோவக்காய் பொரியல், பாவக்காய் பொரியல், சாம்பார், அப்பளம், கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் காலையில் வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு, கேரட்டு புட்டு இதெல்லாம் வச்சேன். இதெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. அதெல்லாம் இல்லை காமிக்கிறது நல்லா வீடியோ. கேரட்டு புட்டு அப்புறம் இதை உருளைக்கிழங்கு சிப்ஸு இதெல்லாம் போட்டேன்னா நான் வீடியோ வந்து எடுக்கணும்னு நினச்சேன், எடுக்க முடியல. ஏன்னா தண்ணி வேறு வந்துச்சா. தண்ணி இதில் வந்து கேரட் பீன்ஸ் போட்டிருக்கேன், வேக போகுது, தேங்காய் திருவி போடணும். தண்ணி வந்துச்சா, தண்ணி தான் ரொம்ப முக்கியம். தண்ணியை பற்றி இன்றைக்கி சொல்கிறேன். அதாவது பூர்ணை நாட்டில் வந்து தண்ணியே வரல, 5 நாள் ஆச்சு. பாவம் அந்த வினிதா பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுது, 2 பசங்களை வச்சுட்டு. இன்றைக்கி கண்டிப்பாக தண்ணி வந்துடணும்னு வேண்டியிருக்கேன். தண்ணி வந்தால் இனிமேல் மறக்காமல் தண்ணியை பிடிச்சிடணும். நானும் தண்ணி கஷ்டப்பட்டிருக்கேன், அதனால் அந்த பொண்ணோட இது எனக்கு தெரியுது கஷ்டம். ஹோட்டலில் போய் 2-3 நாள் சாப்பிட்டாங்க. திரும்ப இன்றைக்கி ஹோட்டல்லேருந்து வாங்கியாச்சு இன்றைக்கி சாப்பாடு. அந்த பொண்ணு என்னை பற்றி வீடியோ போட்டிருக்கா. அந்த வீடியோ வேணால் நீங்கள் போய் பாருங்கள். என்னையும் வந்து பெருமையாக பேசியிருக்கா. அதுக்கப்புறம் தண்ணி இன்னைக்கு கண்டிப்பாக வந்துடணும். பாவம் அந்த பொண்ணு நம்ம ராம்நாட்டில் உள்ள பொண்ணு தான். அங்கே போய் வேலைக்கு போயிருக்காங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு. அங்கேயே இருக்காங்க, 2 பசங்க இருக்காங்க. இன்றைக்கி தண்ணி வந்துடணும்னு வேண்டிக்கிட்டேன் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சமையல் இன்றைக்கி இது தாங்க. இன்றைக்கி வீடியோ எடுக்கவே முடியல, வேலை அதிகமாக இருக்குது, தலை வேறு அதிகமாக வலிக்குதா. நேற்றுலாம் ரொம்ப அலைச்சலாக இருந்துச்சு. நம்ம அகாடமியில் படிக்கிற பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு 2 வீடு இருந்துச்சு, காமிக்கிறதுக்காக போனேன். அப்படியே நேரம் சரியாக போயிட்டு வேலை அப்படியே கடந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு காலைல எழுந்திரிச்சு அவ்வளோ வேலையும் பார்த்தோன்னா இப்போ டயர்டாயிட்டு. இப்போ இதுக்குமே தேங்காய் திருவி போடணும். ஒரே தாச்சியை வச்சு பாவக்காய் பறிச்சாச்சு, கோவக்காய் பறிச்சாச்சு, அடுத்து கேரட்டு பீன்ஸும் பொரிச்சாச்சு. தேங்காய் மட்டும்தான் திருவி போடணும், அப்பளம் பொரிக்கணும், அவ்வளோதான். இன்றைக்கி ரசம்லாம் வைக்கல, தயிர் தான் கொடுக்க போகிறேன். ஓகேங்க, இதுதான் இன்றைக்கி நம்மளோட மெஸ்ஸில் உள்ள சமையல். ஓகேங்க, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.